Welcome to Rathna collection. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபேன்சி டாப் பார்க்க போகிறோம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 500 இல்லைங்க, 450 இல்லைங்க, வெறும் 400ங்க. இன்னும் நீங்கள் இதில் 2 பீஸ் எடுத்தீங்கன்னா அது பெஸ்ட் ஆஃபர் உள்ள இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஒரு ஒயின் கலர் பார்க்குறேங்க. நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம். இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, சீக்வன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. கீழே பாருங்கள், ஒரு பார்டர் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸு வெறும் 400 ரூபா மட்டும்தாங்க. வெறும் 400 ரூபா மட்டும். பீஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வருங்க. மொத்தம் சிங்கிள் கலர் 4 சைஸ் வரும். இதில் நீங்கள் எனி 2 பீஸ் ஆர்டர் பண்ணால் வெறும் 750 மட்டும்தான் வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to XXL வரைக்கும் வரும். கீழே வந்து பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் வந்துருங்க. இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வெறும் 400 ரூபா. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தாங்க வாங்குறோம். சைஸ் பாருங்கள், M to XXL வரைக்கும் வரும். இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் வேர்க்கு வேர் பண்ணிக்கலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சைஸ் வந்து அக்யூரேட்டாக இருக்குங்க. ரேட்டு கம்மியாக இருக்குன்னு சொல்லி எதுவும் யோசிக்க வேண்டாம். அடுத்து பாருங்கள், ஒரு லைட் ப்ளூ கலர் ஷேடுங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பார்க்கலாம், ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்து ஒரு எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரு கோல்டன் ஷேடில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பாயில் பிரிண்ட் தாங்க, பிரிண்ட்லாம் எதுவுமே போகாது. இதில் வந்து பார்டர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இதுவும் M to XXL வரைக்கும் சைஸ் வரும். வெறும் 400 ரூபா தாங்க வரும். நீங்கள் நம்ம சொன்னதில் 2 பீஸ் எனி 2 பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா 750 மட்டும்தாங்க வரும். ஷிப்பிங் சார்ஜ் வெறும் 30 ரூபா தான். சைஸ் பாருங்கள், M to XXL வரைக்கும் வரும். அடுத்து பாருங்கள், இதுவும் வந்து உங்களுக்கு காட்டன் ஷேடில் வந்துடும், பிரிண்டட் வரும். நெக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோல்டன் ஷேடில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ரெகுலர் ஒர்க்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் ஒர்க் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கீழே பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், ஃப்ளேயர் அவ்வளோ பெருசாக இருக்கும். ஒரு பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்க, அவ்வளோ பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. ஃபுல் கேரண்டி ஐட்டம் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா சைஸ் M to XXL வரைக்கும் வரும். M to XXL வரைக்கும் வரும். இதோட ரேட்டு வெறும் 400 மட்டும்தான் வரும். 2 பீஸ் எடுக்கும்போது 750 ரூபா வரும். 2 பீஸ்னாலும் எடுத்துக்கலாம். அடுத்து பாருங்கள், ஒரு பேபி பிங்க்குங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பேபி பிங்க்கில் வந்து கோல்டன் ஷேடில் வந்து நெக் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பிரிண்டட் ஐட்டம் தான், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கீழே பாருங்கள், பிளாக் கலரில் ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஹேண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பிளாக் கலரில் ஒரு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து உங்களுக்கு வெறும் 400 தர்றாங்க. ரத்னா கலெக்ஷனில் நம்ம கஸ்டமருக்கு ஆஃபர் கொடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டோம். எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுக்குமோ அவ்வளோ பெஸ்ட்டாக நம்ம கொடுக்க போகிறோம். ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட் ஆஃபருங்க. வேணுங்கிறவங்க வேகமாக குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு எல்லோ கலருங்க. எல்லோ வந்து ப்ளூ கலரில் வந்துடும், ஸ்கை ப்ளூ ரேஞ்சில் வந்துடும். இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். கிளாத் ஃபுல்லாகவே நம்ம காமிக்கிற கிளாத் எல்லாமே காட்டன் கிளாத் தாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய பார்டராக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். லென்த்து நல்லா உங்களுக்கு கிடைக்கும், ஹைட்டும் நல்லா கிடைக்கும். மெஷர்மெண்ட் வேணுன்னா நீங்கள் நம்மகிட்ட கேட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே சூப்பர் டூப்பர் டிசைனுங்க. எல்லாமே அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லோ காம்பினேஷனில் அவ்வளோ அருமையாக இருக்குது. சைஸு பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் எல்லாமே இப்போ வந்த பேலுங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் ஒரே டிசைனில் 4 சைஸ் கிடைக்குது.
அடுத்து பாருங்கள், இதுவும் காட்டன் கிளாத்து தான். அந்த இதோட இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க்கில் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. பிரிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாத்தில் வர பிரிண்ட்டுங்க. உங்களுக்கு நெக் பேட்டர்ன் அவ்வளோ சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இது சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இதோட ரேட்டு வெறும் 400 தாங்க. இப்போ நம்ம காமிக்கிற ஃபுல்லாகவே வந்து 400 ரேஞ்சு தான். சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். வேணுங்கிற வேகமாக குயிக்காக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஒரு மல்டி கலர் காம்பினேஷனு. சைஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் M to XXL வரைக்கும். இதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ காமிக்கிற எல்லாமே லேட்டஸ்ட் கலெக்ஷன் தாங்க. உங்களுக்கு பாருங்கள், கீழே வந்து பார்டர் வந்து ஒரு பிங்க் கலர் பார்டரில் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு பிரிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் வந்து வெறும் 400ங்க. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா மட்டும் தாங்க வரும். வெறும் 30 ரூபா. நீங்கள் நம்ம சொன்னதில் நீங்கள் ஏதாச்சும் ஒரு ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 750. ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா மட்டும்தாங்க. பாருங்கள், சைஸ் M to XXL வரைக்கும் வரும். அடுத்து ஒன்று பாருங்கள், இது கிளாத் எல்லாமே வந்து காட்டன் கிளாத் தான். இது வந்து லைட் கிரே அண்டு எல்லோ காம்பினேஷனில் வந்திருக்கு. இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் வரும். இது எல்லாத்துக்கும் பார்டர் வந்துடுதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நெக் பேட்டர்ன் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஜரிகை ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வேர் பண்ண அவ்வளோ அருமையாக தூக்கி கொடுக்கும். பாருங்க, ஒரே colour, size M to XXL வரைக்கும். ரேட்டு வெறும் 400 மட்டும். இது பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து XL மட்டும்தான் வரும். எக்ஸ்எல்ல வந்து 4 கலர்ஸ் வந்திருக்கு. நெக் பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் கொடுத்து உங்களுக்கு ஜீகோன்ஸ் ஒர்க்கில் கொடுத்துருப்பாங்க. பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. கீழேயும் பார்டர் வந்து உங்களுக்கு ஒரு ரோஸ் கலரில் கொடுத்துருக்காங்க. ராணி ரோஸில் ஃப்ளவர்ஸ் டிசைன்ஸ் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பிரிண்டட் தான் நல்லாயிருக்கும். ஃபுல் கேரண்டி ஐட்டம். இதில் வந்து 4 கலர்ஸ் வரும். எந்த கலர்ஸ்னாலும் எந்த டிசைன்ஸ்னாலும் ரெடி டூ ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 750 மட்டும்தான் வரும். கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கீழே வந்து பார்டரு ராமர் க்ரீனில் கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் கலரு ராமர் க்ரீனில் உங்களுக்கு பார்டரில் வந்துடுது. பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாயில் பிரிண்ட் தாங்க. ஃபுல் கேரண்டி ஐட்டம் தான். வந்து எக்ஸல் சைஸு 4 கலர்ஸ் வருங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 400. ஷிப்பிங் சார்ஜ் வெறும் 30 ரூபா தான். அடுத்து பாருங்கள், ஒரு கிளே இது கிரே காம்பினேஷனில் வந்து கிரே கலரில் வந்து உங்களுக்கு பிங்க் ஷேரில் வந்திருக்கும். இது சைஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலரு XL XXL ரெண்டு இது இருக்குங்க. சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL இருக்கும். உங்களுக்கு நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மிரர் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் ஷார்ட் டாப்பாக வரும். ஷார்ட் டாப்பாக வேணுங்கிறவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கங்க. வெறும் 400 மட்டும்தான் வரும். அதே மாதிரி இது பிங்க் அண்ட் கிரே காம்பினேஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இதுவும் கொஞ்சம் ஷார்ட் டாப்பாக வரும். இதுவும் சைஸ் பார்த்தீங்கன்னா XL XXL ஒரே கலர், சைஸ் மட்டும் XL XXL இந்த மாதிரி இருக்குங்க. காட்டன் கிளாத்து தான். அடுத்து பாருங்கள், ஒரு கோட் மாடல் பார்க்க போகிறோம். இதுவும் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 400 தான் வரும். ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் வந்துடும். உங்களுக்கு ஜீன்ஸ்க்கு இதில் வந்து கோட் மாடல் வந்துடும். இதில் பாருங்கள், உங்களுக்கு ஸ்லீவ் வந்து ஜீன்ஸில் ஃபுல் ஸ்லீவில் வந்துடும். இது வந்து வெஸ்டர்னில் சூப்பராக வந்துருக்குங்க. இது வந்து லைனிங் இருக்குது. இதில் இது ஆஃப் லைனிங் வரைக்கும் வரும். இது சைஸ் வந்து எம்எல் உள்ளவங்க வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா வெறும் 400 தான் வரும். பார்த்துக்குங்க. ரெண்டு பீஸ் நீங்கள் எதனாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 750 தான். ஒரு கோட் மாடலில் கலர்ஸ் பார்க்குறோம். கோட் வந்து உங்களுக்கு ஜீன்ஸ் கோட் ஒரே கலர் வரும். இந்த ஃபேப்ரிக் மட்டும் தான் உங்களுக்கு ஜார்ஜெட் மட்டும் தான் கலர் மாறும். மொத்தம் வந்து 4 கலர்ஸ் வரும். ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் 400ங்க. சிங்கிள் பீஸ் எடுத்துக்கலாம். இதில் நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெறும் 750 வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தான் வரும். இது எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வீடியோ காமிச்சா நீங்கள் எதுனாலும் 2 பீஸ் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். வெறும் 750 மட்டும்தாங்க வரும். எல்லாமே ஆஃபர்ஸ் போட்டிருக்கோம்.
பாருங்க, அடுத்து ஒரு கோட் மாடலுங்க. இது சைஸ் எம்எல்லுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதோட ரேட்டு வந்து நீங்கள் சிங்கிள் பீஸ் வந்து 400 வாங்கிக்கலாம். நீங்கள் ரெண்டு பீஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது வெறும் 750 தான் வரும். இதுலேயும் உங்களுக்கு வந்து லைனிங் வந்து ஆஃப் லைனிங் வந்துருங்க. அதான் சொல்ல எம்எல் சைஸுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை லைனிங் ஆஃப் லைனிங் வந்துடும். அதே கலரில் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் வந்து உங்களுக்கு 4 கலர்ஸ் வரும். அடுத்து ஒரு கோட் மாடல் பாருங்கள். மொத்தம் இதில் 4 கலர்ஸ் வரும். உங்களுக்கு இந்த சிஃபானில் வந்து உங்களுக்கு வந்து டிசைன் வந்துடும் பாருங்கள். இது லைனிங்கோட வந்துடும். எல்லாமே லைனிங் வந்துடும், ஆஃப் லைனிங் வந்துடும். இதோட ரேட் வந்து சிங்கிள் பீஸ் வந்து 400 தாங்க வரும். இப்போ நம்ம சொன்னதில் எதுவும் நீங்கள் ரெண்டு பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 750 தான் வரும். ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தான் தமிழ்நாடு ஃபுல்லாகவே. கோட் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஜீன்ஸ் கோட்டு பட்டன் கொடுத்து அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க டிசைன்ஸு. வெறும் 400 400 400. அடுத்து பாருங்கள், நம்ம ப்ளே பேட்ஸ் லெகின்ஸ் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3 லெகின், எனி 3 லெகின் எடுத்துக்கலாம். வெறும் 500 மட்டும் தாங்க வரும். கலர்ஸ் பாருங்கள், ஒரு 35 கலர்ஸ் நம்மகிட்ட இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா L to XXL வரைக்கும் நீங்கள் எனி 3 பீஸ் எடுத்துக்கலாம். வெறும் 500 500 மட்டும்தாங்க. எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள், எவ்வளோ கலர்ஸ் பாருங்கள். அதே மாதிரி ஆங்கிள் நம்மகிட்ட இருக்குங்க. L to XXL வரைக்கும் வரும். இது ஃபுல்லாகவே ஆங்கிள் லெகின் தான். அதில் வந்து எல் சைஸ் வரைக்கும் இருக்கும். ட்ரிபிள் எக்ஸ்எல் வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதுவும் தனியாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்மகிட்ட L to XXL வரைக்கும் இருக்குது. இப்போ நம்ம ஆஃபரில் கொடுக்குற பார்த்தீங்கன்னா L XXL வரைக்கும் 500ல் கொடுக்குறோம். இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா M to XXL வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு பீஸ் எடுத்தால் 400 ரூபா, ரெண்டு பீஸ் எடுத்தால் 750 ரூபா அந்த ஆஃபரில் நம்ம கொடுத்துருக்கோம். ஷிப்பிங் சார்ஜ் வந்து வெறும் 30 ரூபா தான் வரும். நீங்கள் எதுனாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிங்க. இது ஸ்டாக் உள்ளே வர மாட்டேதாங்க. வேகமாக குயிக்காக அந்த வீடியோ வந்ததுலேருந்து வேகமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. வெறும் 400, ஷிப்பிங் சார்ஜ் வெறும் 30 ரூபா கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.